நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் விஜய் வந்து அரசியல் வந்து தீவிரமாக ஈடுபட்டிருக்க நிலையில வந்து தற்போதைக்கு அவருடைய கடைசி படமான 69வது திரைப்படமான jana_nayagan திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து தற்போதைக்கு நடைபெற்று கொண்டு வருதுங்க. அந்த கெட்டப்பில் தாங்க தற்போதைக்கு அவர் வந்து சுற்றி கொண்டு வருவதாக ரசிகர் மத்தியில் வந்து நிறைய சோசியல் மீடியாவில் வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மைதாங்க. விஜய், பூஜா ஹெக்டே, பாபி டியோல் இவங்களோட அருமையான நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து நிறைய பேர் வந்து கெஸ்ட் ரோலில் வந்து நடிச்சிருக்காங்க. கெஸ்ட் ரோல் மாதிரி சின்ன சின்ன கான்செப்டில் வந்து கௌதம் வாசுதேவ் மேனன், பிரகாஷ் ராஜ், நரேன், பிரியாமணி, மமிதா பைஜு, மோனிஷா பிளஸி, வரலட்சுமி சரத்குமார் இவங்களுடைய அருமையான நடிப்பு இந்த திரைப்படத்தில் வந்து உருவாகி கொண்டு தான் அங்கே வருது. ஹச் வினோத்தோட அருமையான படைப்பில் அனிருத் ரவிச்சந்திரன் இந்த படத்தோடைய முதுகெலும்பான ஒரு மியூசிக்காக வந்து அமையப்பட்டு வருதுங்க. இந்த திரைப்படத்தை வந்து KVN production வந்து திரைப்படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 கோடி பட்ஜெட்டில் வந்து தற்போதைக்கு உருவாகி கொண்டு வர ஒரு படங்க. இந்த திரைப்படம் வந்து எவ்வளோ பெரிய கலெக்ஷன் பெறுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். கிட்டத்தட்ட விஜயோட சேலரியை வந்து 200 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து பேசப்பட்டு வருதுங்க இந்த திரைப்படத்துக்காக வந்து. அரசியல் களம் ஒரு பக்கம், படங்கள் வந்து ஒரு பக்கம் நடித்து கொண்டு வந்த நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியலை வந்து முக்கியமாக ஒரு கான்செப்டை வந்து அவர் மையமாக வச்சுருக்காருங்க. அதாவது இந்த திரைப்படத்தை வந்து நடித்து முடித்துவிட்டு 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் வந்து முழு கான்சன்ட்ரேஷன் வந்து வைக்க இருப்பதாக வந்து அவர் முன்னதாக வந்து பேட்டி கொடுத்திருந்தார். அது மட்டும் இல்லை, இந்த படத்தை அவர் வந்து முடிச்சு விட்டுரு கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து களத்தில் இறங்கி அவர் வந்து அவருடைய கலைப்பணியை வந்து அவர் ஸ்டார்ட் பண்ண இருக்கிறாருங்க. எங்கெங்கே மீட்டிங் சொல்லிட்டு தற்போதைக்கு செட்டில் போட்டு கொண்டு வராங்க. ஏன்னா இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கிற நிலையிலேருந்து தற்போதைக்கு அரசியலை வந்து தீவிரமாக வந்து போராடினா மட்டும்தாங்க அவர் அந்த களத்தில் வந்து நிற்க முடியும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து களத்தில் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அவருடைய களத்தில் வந்து அவரோட கொள்கை சம்மந்தப்பட்ட பேச்சில் வந்து எப்படி இருக்க போதோ, அதனைத் தொடர்ந்து அவருடைய ரசிகர்கள் மற்றும் ரசிகர் இல்லாத மக்கள் வந்து எப்படி ஓட்டு போடுறாங்க இல்லை நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அவருடைய 69வது திரைப்படம் jana_nayagan திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து தற்போதைக்கு நடைபெற்று கொண்டு வருதுங்க. ஒரு சில நாட்கள் வந்து கேப் இருந்தாலுமே வந்து அவருடைய கட்சி மீட்டிங் இருக்கிற டைம் வந்து அவர் வந்து இடைப்படாமல் இருந்தாலுமே வந்து அந்த படத்தோடைய மீட்டிங், அந்த படத்தோடைய இதெல்லாமே வந்து தற்போதைக்கு ஓடிக்கொண்டு தாங்க வருது. இவருடைய கான்செப்டை வந்து அதாவது இவர் அந்த கதைக்கு வந்து எங்கெல்லாம் வர்றாரோ அந்த இதை வந்து முதல் கட்டமாக வந்து படம் பிடிக்க இருப்பதாக வந்து கூறப்படுறாங்க. அதனைத் தொடர்ந்து வந்து பின்னர் வந்து நடிக்கக்கூடிய கெஸ்ட் ரோல், அதனை சம்மந்தப்பட்ட நடிகர்களுடைய கேரக்டரில் வந்து அடுத்தபடியாக வந்து படமாக்கப்படுற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க jana_nayagan திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு. அரசியல் கலந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு படமாக தாங்க இந்த படம் வந்து அமைய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க ரசிகர் மத்தியில் வந்து. ஹச் வினோத்தோட படைப்பில் வந்து முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித்தோட நடிப்பில் எக்கச்சக்கமான திரைப்படத்தை வந்து அவர் வெளியிட்டிருந்தார். நேர்கொண்ட பார்வை, துணிவு திரைப்படத்தை தொடர்ந்து தற்போதைக்கு விஜய் கைவசம் வந்து அவருடைய படத்தை வந்து அவர் கொண்டு வந்திருக்காருங்க. எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. நீங்கள் விஜயோட திரைப்படத்துக்கு வந்து ஆவலாக இருக்கீங்கன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு.